இது வந்து வால்பாறை டு அதிரப்பள்ளி போகிற வழியில் சோலையார் டேம் முன்னாடியே இருக்குது. ரொம்ப அழகாக இருக்கும் இந்த இடம். இன்னும் கொஞ்சம் போனால் ஃபாரஸ்ட்டு ஸ்டார்ட் ஆயிரும். அதனால் எங்கேயும் நின்று பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு இறங்கி நின்று கொஞ்சம் வேடிக்கை பார்த்தோம். தண்ணி வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்த மாதிரி தான் தெரிஞ்சது. அப்புறமாவே ஃபாரஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகிடும். ஃபாரஸ்ட்னா அப்படி ஒரு திக் ஃபாரஸ்ட் இது. இப்போவே எப்படின்னா பல வருஷங்களுக்கு முன்னாடி சூரிய ஒளியும் சந்திர ஒளியும் மட்டும்தான் உள்ள நுழைஞ்சிருக்க முடியும். அப்படி ஒரு ஃபீல் ஆகும் இந்த வழியே போகும்போது. சீசன்ல அந்த பயம் கூட இல்லை. நிறைய வண்டிகள் வந்துட்டும் போயிட்டு தான் இருக்கு. சென்டர்ல ஒரு வியூ பாயிண்ட் பார்த்தோங்க. அதாவது அதிரப்பள்ளி ரீச் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு பிளேஸ், செம்மையான வியூ பாயிண்ட்டுங்க. ஒரு பெரிய அகலமான ஆறு, அதை சுத்தியும் மரங்கள். அங்க பறவைகளோட சத்தமும் பூச்சிகள் வண்டுகளோட சத்தம் மட்டும்தாங்க கேட்குது. வேற எந்த சத்தமும் கேட்கல. ஆறு கூட சத்தமே இல்லாம அவ்வளோ அமைதியா ஓடிட்டு இருந்துச்சுங்க. செம்ம அழகுங்க. அங்கேயும் நம்ம கண்ணு எதை தெரியுமா தேடிட்டு இருந்துச்சு, ஏதாவது மரங்கள் செடிகள் இருக்குதா, நமக்கு தெரிஞ்ச மரங்கள் இருக்கான்னு பார்த்தேன். பக்கத்துலயே அத்தி மரம் இருந்துச்சுங்க. இதுதான் ஒரிஜினல் மலை அத்தி மரம். இப்போதான் பிஞ்சுகள் நிறைய விட்டுருந்தது, பழங்கள் எதுவுமே இல்லை. சரி கண்ணு கட்டினது வாய் கட்டல அப்படின்னு வந்தாச்சு.